தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஹைரன் கசீரா. நம்முடைய இந்த நிகழ்வுக்கு வருகை தந்த ஹசரத் அவர்களுக்கு ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரா. இங்கே வந்திருப்பவர்களை, சிறப்பழைப்பாளர்களை கண்ணியப்படுத்தக்கூடிய நிகழ்வு நடைபெறுகிறது. அதற்கு பிறகு கண்ணியத்துக்குரிய அபு தலாயில் ஷேக் அப்துல்லா ஜமாலி ஹசரத் அவர்கள் பேச இருக்கிறார்கள். அதுக்கு முன்னாடி ஒரு குறிப்பு என்னன்னா, ஹசரத் இன்ஷா அல்லாஹ் பயான் முடிந்த பின்னால் பயான் ஒரு பகுதி ஹசரத்துக்கு, அதே நேரத்தில் கேள்வி பதில் அகீதா சம்பந்தமாக சுன்னத் ஜமாத்தினுடைய கொள்கை. நிறைய பேர் நம்ம தொப்பி போட்டுகிட்டே இருப்போம், அவன் தொப்பி போடாமல் வந்து நம்மளையும் குழப்பி நம்மளையும் நாசப்படுத்திட்டு போயிடுவாங்க. நல்லா தொழுதுட்டு இருக்கிறவன் வந்து விரல் ஆட்டு வச்சு அவனும் குழம்பி இவனும் குழம்பி குடும்பமும் குழம்பி இப்படி பல பிரச்சனைகள் பல குடும்பங்கள் இருக்குது. அதனால் அந்த பிரச்சனைகள் அது சம்பந்தமான கேள்விகளை இன்ஷால்லா ஹசரத் பேசுவாங்க. அது சம்பந்தமான அகீதா சம்பந்தமான கேள்விகளை இன்ஷால்லா ஹசரத் அவசியம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இங்கே கண்ணியப்படுத்தக்கூடிய வரிசையில் முதலாவதாக நமக்காக சென்னையிலிருந்து தன்னுடைய நேரத்தை ஒதுக்கி வந்திருக்கக்கூடிய கண்ணியத்துக்குரிய ஷேக் அப்துல்லா ஜமாலி ஹசரத் அவர்களுக்கு நம்முடைய மஸ்ஜிதினுடைய முத்தவல்லி அஹமத் பாஷா ஷாஹிப் அவர்கள் கண்ணியப்படுத்துவார். நாரே தக்பீர், நாரே ரிசாலத். அடுத்ததாக மஹபூப் சுபானி நினைவு விழா சிறப்புரையாற்றிய முகமது இப்ராஹிம் மக்தூமி ஹசரத் அவர்களை நம்முடைய முத்தவல்லி சாப் அவர்கள் கண்ணியப்படுத்துவார்கள். நாரே தக்பீர். அடுத்ததாக நம்ம பிலால் பேக் சாஹிப் அவர்கள் இங்கே வந்திருக்கக்கூடிய சிறப்பு அழைப்பாளர் கண்ணியத்துக்குரிய கேரளா முஸ்லிம் அசோசியேஷனுடைய தலைவர் முகமது ரஃபீக் சாஹிப் அவர்களை கண்ணியப்படுத்துவார்கள். நாரே தக்பீர், நாரே ரிசாலத். தொடர்ந்து இங்கே சிறப்பு அழைப்பாளராக வந்த பொனாப்பேட்டை சுன்னத் ஜமாத் மஸ்ஜிதினுடைய முத்தவல்லி சர்தார் சாஹிப் அவர்களை பிலால் பேக் சாஹிப் அவர்கள் கண்ணியப்படுத்துவார்கள். நாரே தக்பீர், நாரே தக்பீர். அதைத் தொடர்ந்து வந்திருக்கக்கூடிய கண்ணியமிகு உலமாக்களுக்கு நம்முடைய ஜாயின்ட் செக்ரட்டரி இனாயத் சாஹிப் அவர்கள் இன்ஷா அல்லாஹ் எல்லா உலமாக்கள் பேரை சொன்னால் நேரம் அதிகமாயிரும், அதனால் வந்திருக்கிற எல்லா உலமாக்களையும் இன்ஷா அல்லாஹ் சங்கைப்படுத்துவாங்க. நாரே தக்பீர். கண்ணியத்துக்குரிய காஜா ஹசரத், மெய்தீன் ஹசரத், அதுபோல் நம்முடைய சந்திராகாதன் மஸ்ஜிதினுடைய இமாம் அபு தாயர் ஹசரத், அதே போல் வெகு தூரத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ஏறக்குடியை சார்ந்த அப்துல் மாலிக் ஃபைசி ஹசரத் அவர்கள் இன்ஷா அல்லாஹ் கண்ணியப்படுத்தப்படுகிறார்கள்.
அதே போல நம்முடைய கண்ணியத்துக்குரிய ஷேக் அப்துல்லா ஜமாலி ஹசரத் அவர்கள் எந்த ஒரு நல்ல காரியத்திற்காகவும் மஸ்ஜிதில் நாம் இது போன்ற நிகழ்வுகளை கேட்கும்போது அனுமதி தந்து ஒத்துழைக்கக்கூடிய கண்ணியத்துக்குரிய முத்தவலி சாஹிப் அவர்களுக்கு அவர்கள் கண்ணியப்படுத்துவார்கள். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே ரிசாலத். அதே போல கண்ணியத்துக்குரிய பிலால் பேக் சாஹிப் அவர்களையும் ஹசரத் அவர்கள் கண்ணியப்படுத்துவார்கள். அதைத் தொடர்ந்து நம்முடைய ஜாயிண்ட் செக்ரட்டரி இனாயத்துல்லா என்ற பாபுஜி அவர்களையும் கண்ணியப்படுத்துவார்கள். அல்லாஹு தாலா இது போன்ற இந்த வந்திருக்கிற இன்னைக்கு இவர்கள் நிர்வாகத்தில் இருக்கிறாங்க. அடுத்து இந்த இடத்துக்கு அடுத்து வர வேண்டியவர்களை உருவாக்குகின்ற பொறுப்பு தான் இந்த மில்லத்து ரசூல் பேரவை எடுத்திருக்கு. இன்ஷா அல்லாஹ் அதுக்குண்டான பொறுப்புதாரிகளை அல்லாஹு தாலா நியமிக்கக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தருவானாக இன்ஷா அல்லாஹ்.